ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து பருப்பு குழம்பு வைக்க போகிறேன். என்ன பருப்பு குழம்புன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஊர் சைடெலாம் வந்து வெங்காயம் போட்டு தாளிக்கிறது, அதாவது வெங்காயம் கடுகு சீரகம்லாம் போட்டு தாளிப்போம்ல, அந்த மாதிரி தாளிக்கிறது வந்து சாம்பார்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து வெங்காயம் வடகம் இருக்குல்ல, அதை போட்டு தாளிக்கிறத வந்து பருப்பு குழம்புன்னு சொல்லுவோம். இன்றைக்கி வெங்காய வடகம் போட்டு தான் நான் தாளிக்க போகிறேன். அதனால தான் பருப்பு குழம்புன்னு சொன்னேன். அதில் என்னென்ன போட போகிறேன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், சுண்டைக்காய், அது மூணும் போட்டு தான் வைக்க போகிறேன். மாங்காய் முருங்கைக்காய் போட்டு இந்த வடகம் போட்டு தாளிச்சிங்கன்னு வச்சுங்க, செம்மையாக இருக்கும். மாங்காய் இன்னைக்கு இல்லை, அதனால சுண்டைக்காய் அதோட சேர்த்து போட்டு வைக்கிறேன். அதுக்கு தொட்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸும் பெலாக்கொட்டையும் போட்டு ஒரு வறுவல் ஒன்று வறுப்பேன், கறி வறுவல் மாதிரி சூப்பராக இருக்கும். நம்ம பீட்ரூட் வறுத்தோம்ல முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன், அதே மாதிரி தான் அதில் பீன்ஸ் போட்டு வறுக்கிறது. அதுக்கு இன்னொரு தொட்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை பொரியல். ஏன்னா வெயில் நாள் வந்துருச்சு, அடிக்கடி நம்ம கீரை சேர்க்கணுங்கிறதுக்காக முளைக்கீரை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி அதை பொரியல் பண்ணிடுவோம். ஒன்று ஒன்றா செய்வோம், வீடியோக்குள்ளே போகலாம். வந்து காயை முத வேக வச்சுக்குவோம். அதுக்கு வெந்நீர் போட்டேன். தண்ணி கொதி வர மாதிரி ஹீட் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ தான் காய் போடணும். நம்ம பச்சை தண்ணியில் அள்ளி போட்டோம்னா ஒரு மாதிரி சலசலன்னு இருக்கும் காயெல்லாம். எப்போதுமே தண்ணி கொதி வந்து தான் நம்ம காய் போடணும். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கணும். பருப்பு குழம்பு வந்து சாம்பார் மாதிரி கொஞ்சமாக மிளகாத்தூள் போடக்கூடாது, கொஞ்சம் நிறையவே போடணும். புளியும் கொஞ்சம் கூட ஊற்றணும். மிளகாத்தூள் போட்டாச்சா, அடுத்து மஞ்சள் தூள். கும்பகோணம் சைட்லாம் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு, இந்த மாதிரி குழம்பு வைக்கிறது. கிராமத்து சைட்லலாம் இதை தான் வைப்பாங்க அடிக்கடி. இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். அது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதே மாதிரி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன்ல, அந்த தண்ணியை கொஞ்சம் அதில் ஊற்றிக்குவோம். அந்த பருப்பு தண்ணியை இப்போ ஊற்றக்கூடாது. நம்ம பருப்பை புளி ஊற்றி தான் ஊற்றணும். அதுக்கு தான் வெயிட் பண்ணுறேன். இது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யுங்க. உப்பு போட்டுக்குவோம். நல்லா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் இந்த ஸ்பூனால். இந்த காயெல்லாம் வேகட்டும். நான் வைக்கிற குழம்புக்கு நல்லா ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன், வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்தது கீரையை தாளிச்சிரும்.
கடுகு போட்டுக்கலாம். இப்போ உளுத்தம் பருப்பு, இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஓகே, காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து புளி ஊற்றிக்கலாம். மாங்காய் முருங்கைக்காய் போட்டு வைக்கும் போது மாங்காய் புளிப்புக்கு தகுந்த மாதிரி புளி ஊற வச்சுக்காங்க. ஆனால் நம்ம சாதாரணமாக வைக்கிற சாம்பாருக்கு ஊற்றுறதை விட கொஞ்சம் கூட தான் இருக்கணும். இந்த புளிக்கு இந்த மாதிரி குழம்பு வைக்கையில புளி கொஞ்சம் கூட தான் இருக்கணும். வெங்காயம் வதங்கிடுச்சு, நம்ம கீரை போட்டுடலாம். இப்போ கீரை வந்து பொரியலுக்கு கொஞ்சம் பொடிசாக அரிஞ்சிங்கன்னா நல்லா இருக்கும். உப்பு போட்டுக்கலாம். கீரைக்கு மட்டும் பார்த்து உப்பு போடுங்க, உப்பு தாங்காது கீரை. இந்த குழம்புக்கு வந்து கீரை பொரியல், அப்புறம் வந்து கொத்தரங்காய் பொரியல், இதெல்லாம் வந்து நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு நான் பெருசு பெருசா ஒரு வீடியோல போட்டிருப்பேன். நல்லா பெரிய பெரிய துண்டா அரிஞ்சு நம்ம வறுப்போம்ல அந்த உருளைக்கிழங்கு, வாழைக்காய், இதெல்லாம் வந்து நல்ல செம காம்பினேஷன். கீரை பொரியலும் அந்த உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த குழம்பு சூப்பரா இருக்கும். கீரை வேகட்டும். புளி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பருப்பு ஊற்றிட வேண்டியதுதான். பருப்பு வந்து வேக வச்சு வச்சிருக்கேன். இந்த தக்காளியும் போட்டு வேக வச்சிருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து ஆக்சுவலாக தக்காளி சேர்க்கக்கூடாது. நான் வந்து கொஞ்சம் தக்காளி சேர்ப்பேன். பாட்டி வந்து தக்காளியை சேர்க்க மாட்டாங்க. இந்த கீரை கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுப்போம். பருப்பு போட்டு கீரை செஞ்சு பொரியல் பண்ணால் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஓகே, வெறும் புளி தான், வெங்காயமும் இருக்காது, தக்காளியும் இருக்காது. எங்கள் பாட்டி வைப்பாங்க, எங்கள் அம்மாவும் அப்படிதான் வைப்பாங்க. நான் தான் வந்து கொஞ்சோண்டு தக்காளி சேர்த்துக்கிறது, அப்புறம் தாளிக்கையில கொஞ்சம் வெங்காயம் போடுவேன். இப்போ நம்மளா கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்க வேண்டியதுதான். அதுவும் நல்லா தான் இருக்கு. நல்லா கரைச்சிட்டு அதில் ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும் கீரை. நான் வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். அந்த குழம்பு இதில் ஊற்றி வச்சுட்டு அதே சட்டியை நம்ம கழுவி போட்டாச்சு. ஏன்னா கழுவிட்டு தான் நம்ம திருப்பி தாளிக்கணும். அப்படியே ஊற்றி வச்சுட்டு தாளிச்சோம்னா தீஞ்சு போயிடும். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வடகம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு வருஷம் வடகம். நாங்கள் வந்து வடகம் வந்து பழகணும், அப்போதான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. பாருங்க, இந்த மாதிரி பழகணும். வருஷத்துக்கு ஒரு தடவை போட்டு வச்சுட்டு இந்த வருஷம் போடுறத ஒரு வருஷம் கழிச்சு தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்பதான் நல்லா இருக்கும். நீங்க புது வடகம் போட்டு தாளிச்சீங்கன்னா குழம்பே நல்லா இருக்காது. வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வெங்காயம் போடுறேன். வெங்காயம் போடாட்டி பரவாயில்ல, அப்படியே செய்யலாம். அடுத்தது கருவேப்பிலை நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த வடகமும் கருவேப்பிலையும் சேரும் போது ஒரு வாசம் வரும் பாருங்க, சூப்பரா இருக்கும். பெரிய வெங்காயம் போட்டுறாதீங்க. இந்த மாதிரி வெங்காயம் போடுறதா இருந்தா சின்ன வெங்காயம் போடுங்க. இப்போ குழம்பு ஊற்றிடலாம். இது வந்து டக்குன்னு மூடணும். தாளிச்ச உடனே டக்குன்னு மூணுனா அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக அப்படியே அந்த குழம்புல இருக்கும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ பருப்பு போட்டுருவோம். அப்புறம் தேங்காய் பூ. போதும். இந்த மாதிரி தேங்காவும் பருப்பும் போட்டு செஞ்சோம்னா புளிக்குழம்புக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி புளிப்பு ஜாஸ்தியா உள்ள குழம்புக்கு இந்த மாதிரி தேங்காயும் பருப்பும் போடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். சாம்பாருக்கு கூட கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டால் போதும். இந்த குழம்பு பருப்பு குழம்பு வந்து ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும். அதனால நிறைய பருப்பு போட்டுறாதீங்க, ரொம்ப தண்ணியாகவும் வச்சிடாதீங்க, மீடியமாக இருக்கணும். கீரை ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இதை எடுத்து வச்சுட்டு அடுத்தது பீன்ஸை வறுத்துருவோம். இதை ஆஃப் பண்ணிட்டு அந்த பீன்ஸுக்கு என்ன பண்ண போறேன்னா, இந்த தேங்காய் மீதி வச்சிருக்கேன்ல, இதுல வந்து வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம், தக்காளி வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி, அப்புறம் பட்டை ஒரு சின்ன சைஸ் பட்டை, இவ்வளோ பெருசு இருந்தால் போதும். பட்டை ஒரு ஃப்ளேவருக்கு தான். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடும்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். நான் அதுக்கு முன்னாடியே வந்து பெலாக்கொட்டையை வந்து வேக வச்சு வச்சுட்டேன். வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். பீன்ஸை வேக வைக்கல, பெலாக்கொட்டையை மட்டும் வேக வச்சுருக்கேன். ஏன்னா இதோட இது வேகாது. இது கொஞ்சம் நேரம் வந்தால் போதும். பெலாக்கொட்டை ரொம்ப நேரம் வேகணும், அதுக்கு தான். இப்போ தாளிச்சிருவோம். அந்த கீரை எடுத்து வச்சுட்டு வரேன், அதிலே தாளிச்சிருவோம். குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். கொதிச்சிருச்சு, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ பீன்ஸ் செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ வந்து சோம்புத்தூள் போட்டுக்கலாம். அது செவந்தோடனே நம்ம அரைச்சி வச்சு அந்த தேங்காவை எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க உப்பு. அந்த பீன்ஸையும் இந்த பெலாக்கொட்டையும் போட்டுருவோம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே பெலாக்கொட்டை வெந்ததுனால அதுக்கு ரொம்ப தண்ணி தேவையில்ல. பீன்ஸுக்காக தான் இதை ஊற்றுறேன். ஓகே, இதை க்ளோஸ் பண்ணி வைப்போம். இதை அப்பப்போ கிண்டி விட்டு நல்லா ட்ரை ஆனோடனே இறக்க வேண்டியதுதான். ஓகே, இப்போ பீன்ஸ் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி ட்ரை ஆனோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். ப்ரெட்டை வந்து டோஸ்ட்டு பண்ணி இதை இடையில வச்சு சாப்பிட்டீங்கனாலும் நல்லாயிருக்கும். இதேமாரி பீட்ரூட்டு வறுத்து நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பெலாக்கொட்டை இல்லாமல் சொல்கிறேன். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடலாமா? சாப்பிடுவோமா? புளிக்குழம்பு இந்த மாதிரி பருப்பு குழம்புங்கெல்லாம் எனக்கு தனியாக ஒரு பசி வந்துடும், சீக்கிரமாக சாப்பிட்ருவேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்லிவிட்டு அப்புறமே உட்காந்து சாப்பிட்றேன். சான்ஸே இல்லை, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த குழம்போட அருமை வந்து கும்பகோணம் சைடில் இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. இங்கே இருக்கவங்களுக்கு, சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் இதோட டேஸ்ட்டு அவ்வளோதான் தெரியாது. ஏன்னா யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. வார்த்தையே வரல பேசுகிறதுக்கு, வாயில் இருக்கிறதுனால. இந்த மாதிரி இந்த வறுவல் வந்து பெலாக்கொட்டை இருக்குல்ல, அவ்வளோ நல்லா கறி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். சின்ன வயசுலலாம் ஸ்கூல் வாசலில் வந்து வேக வச்சு விற்பாங்க. அந்த என்ன மக்காசோளம் அப்புறம் இதெல்லாம் வந்து வேக வச்சு விற்பாங்க. 3 பீஸ் 5 ரூபா. அப்போல்லாம் வாங்கி சாப்பிட்ட காலம் உண்டு. இப்போல்லாம் பெலாக்கொட்டை நிறைய பேர் யூஸ் பண்ணுறதே இல்லை சாப்பாடில். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாரில் போட்டாலும் நல்லாயிருக்கும், இந்த குழம்புல போட்டாலும் நல்லாயிருக்கும். பசங்களுக்கு அது மாதிரி கொடுங்க. அந்த டேஸ்ட்டு பார்த்துட்டாங்கன்னா அவங்களே கேட்பாங்க. எப்பவுமே கீரை பொரியல் அது சாப்பிட்றது தான். அந்த மாதிரி பீன்ஸ் வந்து சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பெலாக்கொட்டை இல்லாமல் இந்த மாதிரி பீன்ஸ் செஞ்சு சப்பாத்திக்கு தயிர் பச்சடியோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம காம்பினேஷன் அது. அதே மாதிரி இது செய்கிற மாதிரியே நம்ம பீட்ரூட் முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். அதே மாதிரி அதையும் செஞ்சு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ போய் நான் சாப்பிட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். மறக்காமல் இந்த குழம்ப நான் சொன்ன மெத்தடில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சு டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்களும் இந்த குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். பாய்.